பக்தியுடன் வரவேற்கின்றது Srinath Bhakti Media. இந்த பதிவில் நாம் பார்க்க போவது வேண்டியவர்களுக்கெல்லாம் வேண்டிய வரங்களை அருளும் ஸ்ரீ நீலகண்ட பிள்ளையார் ஆலயம். இது தீராத நோய் தீர்க்கும் ஸ்தலமாகும். இந்த கோவிலில் vinayagar பாதத்தில் வைத்து அபிஷேகம் செய்து தரும் அருகம்பிள்ளை பிரசாதமாக சாப்பிட்டால் நீரிழிவு நோய் எனப்படும் சர்க்கரை வியாதி குணமாகும்.
அதாவது ஒரு தீராத நோய்கள், அதாவது ஒரு இந்த மாதிரி நீர்வழிவு நோய், நீரிழிவு நோய்னு சொல்கிறாங்க இப்போ சர்க்கரை வியாதியை. அந்த சர்க்கரை வியாதி இங்கே வந்தால் இங்கே நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அவருடைய அருகம்புல்லை வச்சு கொடுப்போம். அவர் அருகம்புல்லை வந்து பாதத்தில் வச்சு அபிஷேகம் பண்ணி கொடுப்போம். அதனால் வந்து நீர் நோய் வந்து சௌரியமாகுது, சுகர் வந்து கிளியர் ஆகுதுன்னு சொல்கிறாங்க.
தீராத வினைதீர்க்கும் திருநீலகண்ட விநாயகர் என்ற பெயரும் ஒரு உண்டு. உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் யாருக்கும் நோய்கள் இருந்தாலும் அவர்களை அழைத்து வந்து இங்கே தரிசனம் சென்று போருங்கள். சீக்கிரமாக அவர்கள் நோயிலிருந்து விடுபெற்று பூரண ஆயுள் பெறுவார் என்பது நான் ஒரு பக்தனாக இருந்து உங்களுக்கு தெரிவிக்கின்றேன்.
இந்த அருள்மிகு ஸ்ரீ நீலகண்ட பிள்ளையார் ஆலயம் தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணியில் உள்ள ஏந்தலில் உள்ளது.
ஓம் கஜானனம் பூத கணாதிசேவிதம் கபித்த சம்பு பிரசாரபட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஓம் ஸ்ரீ மகா கணபதகே நீலகண்ட சுவாமினே நமகம். இது வந்து தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி நீலகண்ட பிள்ளையார் திருக்கோயில். இந்த நீலகண்ட பிள்ளையார் அப்படிங்கிறவர் வந்து ஒரு 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள ஸ்தலம் அது. மன்னர் காலத்திலிருந்தே இந்த கோயில் உருவாக்கப்பட்டது. மன்னர் காலத்துக்கு முன்னாடியே இருந்தது. அப்போ வந்து மண்பாண்டம் செய்கிற இந்த குயவர்கள் 2 பேர் இருந்திருக்காங்க, சங்கரன் வகையறாக்கள். அந்த சங்கரன் வந்து எங்களுடைய முன்னோர்கள். நாங்கள் வந்து மண்பாண்டம் செய்கிற வேளார்கள். மண்பாண்டம் செஞ்சு பொழப்பு நடத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த இடத்துல கோயிலெல்லாம் இல்லை. இந்த இடம் வந்து ஏந்தல்னு சொல்கிறது. இந்த இடத்த, அதாவது பேராவூரணி டவுனு. இந்த இடத்துக்கு பேர் வந்து ஏந்தல்னு சொல்கிறது. ஏந்தல் நீலகண்ட பிள்ளையார் தான் இன்றைக்கும் பேர் வாங்கும். இந்த ஏந்தல்ங்கிறது வந்து இந்த இடத்தினுடைய பேர். இந்த இடத்துல வந்து எதுவுமே இல்லை, காடாக தான் இருந்திருக்கு அந்த காலத்தில். காடாக இருக்கும்போது இந்த இடத்துல கோயிலும் இல்லை. அப்போ இந்த வட்டாரத்தில் எந்த இடத்துலையுமே கோயில் இல்லை. பக்கத்து கிராமத்தில் இருக்குது, ஆனால் அந்த கிராமத்தில் கோயில் கிடையாது. அப்போ வந்து முன்னொரு காலத்தில் வந்து இவங்க மண்பானை பானை சட்டி பண்ணிக்கிட்டு வியாபாரத்துக்காண்டி வெளியில் போயிருக்காங்க. வெளியில் போயிருக்கும்போது எங்கள் தாத்தாக்கள், எங்கள் முன்னோர்கள் போகும்போது ஒரு இடத்துல ஒரு அரச மரத்தடியில் 3 பிள்ளையார் வரிசையாக இருந்திருக்கு. அதில் வந்து அந்த இடத்துல போய் பூஜை பண்ணிட்டு ஒரு பிராமணர் பூஜை பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த உச்சிகால பூஜையில் வந்து இவங்க கலந்துட்டு அந்த இடத்துல இருந்து பார்த்துருக்காங்க. இதில் வந்து 3 விக்கிரகம் ஒரே இடத்துல இருந்த உடனே இது அந்த பிராமணர்கிட்ட கேட்டிருக்காங்க எங்கள் முன்னோர்கள், இது வந்து எங்கள் ஊரில் கோயில் இல்லை, அதனால் இந்த பிள்ளையாரில் ஒன்று கொடுங்க, நாங்கள் வச்சு பூஜை பண்ணிக்கிறோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அவர் வந்து அதில் ஒரு பிள்ளையாரை கொடுத்து இந்த பானை ஒன்று வாங்கிட்டாராம் இவர்கிட்ட இருந்து, சும்மா தூக்கிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பால் காய்ச்சுற மாதிரி ஒரு பானை ஒன்று வாங்கிக்கிட்டு அந்த பிள்ளையாரை கொடுத்துருக்காங்க. பிள்ளையாரை கொடுக்கும்போது எந்த பிள்ளையார் உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவங்க வந்து சென்ட்ரா உள்ள பிள்ளையாரை கேட்டிருக்காங்க. சென்ட்ரா உள்ள பிள்ளையாருடைய பேரை என்னன்னு தெரியாது, pillayar அவ்வளோதான் அப்படி கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்து இங்கே வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல வச்சு சும்மா ஒரு கீத்தால கொட்டாக போட்டு இதை வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க வந்து சொந்தமாக இவங்க கொண்டா உவ மணக்கட்டது. இந்த இடம் வந்து இவங்க எங்கள் வேளார்கள் இருந்த இடம். இந்த இடத்துல வந்து சூளையெல்லாம் இருக்கும். இந்த இடத்துல பக்கத்துலேயே வச்சு இதை பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காடு இந்த இடம். காட்டில் இருக்கும்போது இந்த இடத்துல பக்கத்தில் ஒழுங்கா போகுது. அந்த அந்த காலத்தில் ஒழுங்கு அந்த இடத்துல ரோடாக போகுது, நல்ல ரோடாக போயிட்டு இருக்கு. இது வந்து அறந்தாங்கி போய் ஆவுடையார் கோயிலுக்கெல்லாம் போகலாம் இந்த ரோடு வந்து பக்கத்தில். அப்போ வந்து இவங்க பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காச்சே, தஞ்சாவூர் மகாராஜா துளசி மகாராஜான்னு சொல்கிறாங்க. அவர் வந்து அவருக்கு வந்து ஒரு தீராத நோய் இருந்திருக்கு. மேலு பூரா நீர் வழியும் நோய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீர் வழியும் நோய் அப்படின்னா நீர் நீராக வடிஞ்சிருக்கு, உடம்பு பூரா வந்து கண்ண கண்ணெல்லாம் வந்து வடிஞ்சிருக்கு. அந்த நோய் அது வந்து ரத்த ரத்தமாக வடிஞ்சிருக்கு. வடியும் போது அவர் திரேகம் பூரா ஒரே புண்ணு. அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அங்கவசரத்தை போட்டுட்டு அங்கே அரண்மனையிலேருந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ராமேஸ்வரம் போய் பரிகாரம் பண்ணால் சரியாயிரும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ராமேஸ்வரம் பரிகாரத்துக்காக இவர் வந்திருக்காரு. மன்னர் வந்து வந்துக்கிட்டு இருக்கையிலேயே அந்தந்த இடத்துல பொழுது போயிடுச்சுன்னா டேரா போட்டு தங்கிடுவாங்களாம். அதுபோது நம்ம ஊர் வரும்போது பேராவூரணி வரும்போது பொழுது ஆயிடுச்சு. அதனால் இங்கே டேரா போட்டு தங்கியிருக்காங்க. தங்கியிருக்கும்போது தங்கிட்டு விடிய காலம் 5 மணிக்கு வந்துச்சு. வரும்போது இந்த இடத்துல பூஜை நடந்திருக்கு இந்த காட்டுக்குள்ளே. அப்போ மந்திரியாரை விட்டு பார்த்துட்டு வர சொல்லியிருக்காரு ராஜா. உள்ளே வந்து ஏதோ பூஜை நடக்கிற மாதிரி இருக்கு, மணிச்சத்தம் கேட்குது, என்னென்னு பார்ப்பாங்க அப்படின்னு ஒரு யானை சேனையோட தான் வந்திருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த இடத்துல நின்று பார்க்கும்போது அவர் ராஜா மன்னர் வந்து இவர் மந்திரி வந்து உள்ள காட்டுக்குள்ள உள்ள நுழைஞ்சு வந்துட்டாரு. வந்து பார்க்கும்போது ஒரு pillayar விக்கிரகம் இவங்க பூஜை பண்ணிக்கிட்டு நிற்கிறாங்க எங்கள் முன்னோர்கள். இவங்க பார்த்தோன்னே இவங்களுக்கு ஒரு பயமாயிருச்சு. மன்னர் வந்து பார்த்தாரே, மன்னர் தெரியாமல் நம்ம கோயிலை கட்டிட்டோமேன்னு. கோயில் அந்தளவுக்கு பெருசு இல்லை, சுமார் கீத்து கொட்டாக போட்டிருக்கா. அப்போ அந்த மன்னர் வந்து பார்த்துட்டு இது வந்து எப்படிப்பா அப்படின்னு கேட்டிருக்காரு. ராஜாவே இறங்கி வந்துட்டாராம். ஆமாம், ஒரு மந்திரி போய் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி மண்பாண்டம் செய்கிற வேளார்கள் அவங்க பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கா, ஒரு pillayar வச்சு பூஜை பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது அவரே மன்னரே இறங்கி வந்துட்டாராம். வந்து பிள்ளையாரை பார்த்துருக்காரு. பார்க்கும்போது நல்லா உற்சாகமாக இருந்திருக்கு அவருக்கு. அப்போ வந்து இந்த pillayar வந்து நல்லா சக்தியாக மூர்த்திகரமாக இருக்குமாப்பான்னு கேட்டிருக்காரு. இவங்க இவங்க அப்படியே அருள் வந்தது மாதிரி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே நினைச்சது நடக்கும் அப்படின்னலாம் சொல்லியிருக்காங்க. சொல்லும்போது அப்படின்னா எனக்கு ஒரு வியாதி ஒன்று இருக்குது, இந்த மாதிரி நீர் வலி ஒன்று இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, உடம்பு பூரா நீராக வலிஞ்சிட்டு இருக்கு, இது சௌரியமாகறதுக்காக நான் ராமேஸ்வரம் பரிகாரத்துக்கு போகிறேன், இது பரிகாரத்துக்கு போகிறதுக்குள்ளே சௌரியமாகிருச்சுன்னா இவருடைய செயல் தான், நீங்கள் விபூதி வேண்டி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்க துண்ணூறு வேண்டி கொடுத்து இங்கேயே துண்ணூரெல்லாம் கொடுத்து அந்த உடம்பை பார்க்கும்போது ரொம்ப விகாரமாக இருந்திருக்கு.
பார்த்துட்டு துண்ணூறு கொடுத்துருக்காங்க. துண்ணூறு கொடுத்துட்டு இவர் போயிட்டு அறந்தாங்கியை தாண்டி போகலை, அதுக்குள்ளேயுமே ஒரு சௌரியத்துக்கு வந்துருச்சு. சௌரியத்துக்கு வந்து திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டார். மகாராஜா வந்து திரும்ப வந்துட்டார். வந்துட்டு பரிகாரத்துக்கே போகல அவர், பரிகார ஸ்தலமே இங்கே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மன்னரே இங்கே வந்துட்டார். வந்துட்டு வந்து பிள்ளையார் காலில் விழுந்தாராம். விழுந்துட்டு இப்பேற்பட்ட பிள்ளையார் நான் பார்க்கல, தழும்பு கூட மாறிடுச்சான், அந்த அளவுக்கு சுத்தமாயிருச்சு அவருக்கு நோய். சுத்தமாகவும் நீ என்ன வேணாலும் கேளுப்பா அந்த கோயிலுக்கு அப்படின்ட்டுக்கா. அப்போ வந்து இண்டிவிஜுவலாக அந்த பிள்ளையார் வச்சு பூஜை தான் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க அவங்க, வேற எதுவுமே இல்லை உங்கள்கிட்ட. இவங்கள்ட்ட வழி சாப்பாடு கூட வழி இல்லாமல் இருந்திருக்காங்க. அப்போ வந்து இந்த மணக்கட்டு இந்த இடம் இருந்த இடம் அதுதான் இருக்கு. அப்போது என்ன பண்ணிட்டாருன்னா மன்னர் வந்து இந்த சொத்துக்களை எழுதி கொடுத்துருக்காரு. இந்த சொத்துக்களை வந்து பிள்ளையாருக்கு என்னப்பா பேர், பிள்ளையாருக்கு பேர் என்னப்பான்னு இருக்காரு. இது வந்து கண்ட பிள்ளையார், இது வந்து பிள்ளையார் தான் பேர், எதுவுமே தெரியாத எங்களுக்கு பிள்ளையாருன்னு கொண்டு வந்தோம் அப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து வேளார் வம்சம் வந்து இந்த திருநீலகண்டர் நாயனாருடைய வம்சத்தில் வர்றீங்க. 63 நாயன்மார்களில் ஒரு நாயனார் வந்து திருநீலகண்ட நாயனார், அவர் வந்து குயவர். அதனால அவருடைய பேரை அவருக்கு சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு மன்னர் வச்ச பேர் தான் அது, நீலகண்ட பிள்ளையார் அப்படின்னு மன்னர் தான் அந்த பேரை சுட்டி அதுலேருந்து நீலகண்ட பிள்ளையார்னு பட்டயம் போட்டு கொடுத்துட்டு எங்களை வந்து உங்களுடைய பிள்ளைகளாக வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்தானிகர் அப்படின்னு எங்களுக்கு பட்டத்தை கொடுத்துட்டு செப்பு பட்டயம் கொடுத்ததா சொல்கிறாங்க. அது எங்கே இருக்குன்னு தெரியல. அதை வந்து ஸ்தானிகருங்கிற பட்டம் இன்றைக்கி எங்களை எல்லாத்துலேயும் கல்வெட்டு பத்திரிகைகள்லாம் ஸ்தானிகர்னு தான் போடுவாங்க. அப்போ வந்து இவங்க வரவு செலவு பண்ணி இந்த சொத்துக்களை எழுதி கொடுத்துருக்காரு. 16 வேலி, ஒரு வேலிங்கிறது 20 மா, ஒரு வேலிங்கிறது 20 மா வரும். அப்போ வந்து 16 வேலி இடம் கொடுத்துருக்காரு. 16 வேலி தான் 78 ஏக்கர் சொந்தமான இடம் நீலகண்ட பிள்ளையாருக்கு. அப்போ கொடுக்கும்போது அந்த சொத்துக்களை நீலகண்ட பிள்ளையாருக்கு சொந்தம்னு எழுதி கொடுத்துட்டாரு. அப்போ வந்து அதை வச்சு வசூல் பண்ணி வரியெல்லாம் வாங்கி தான் இந்த கோயிலெல்லாம் கட்டி முன்னேற்றத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து இந்த மன்னருக்கு வந்து சௌரியமாக இருக்கு நல்லா. அவர் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பிள்ளையாரே கனவுல போய் மாங்கனி வேணும்னு கேட்டிருக்காரு. அப்போ எந்த இடத்துல மாந்தோப்பு இருக்குது அந்த தோப்பே எழுதி வைக்கணும் அந்த பிள்ளையாருக்கு அப்படின்னு அவ்வளோ ஆர்வமாக இருந்திருக்காரு மன்னர். அப்போ பக்கத்தில் செங்கோலைன்னு சொல்றது, அது மாந்தோப்பாக இருந்திருக்கு. அந்த தோப்பை அப்படியே எழுதி வச்சுட்டாரு. அது ஒரு 20 மா எல்லாமே இப்போ கோயிலுக்கு வரி வேதாங்க வாங்கிட்டு இருக்கான். இதனால மக்கள் வந்து அதுலேருந்து வந்தது பூரா அந்த மாதிரி நோய்கள், அதாவது ஒரு தீராத நோய்கள், அதாவது ஒரு இந்த மாதிரி நீர்வழிவு நோய், நீரிழிவு நோய்னு சொல்கிறாங்க இப்போ சர்க்கரை வியாதியை. அந்த சர்க்கரை வியாதி இங்கே வந்தால் இங்கே நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அவருடைய அருகம்புல்லை வச்சு கொடுப்போம். அவர் அருகம்புல்லை வந்து பாதத்தில் வச்சு அபிஷேகம் பண்ணி கொடுப்போம். அதனால் வந்து நீர் நோய் வந்து சௌரியமாகுது, சுகர் வந்து கிளியர் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. மற்றபடி எந்த ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை, ஒரு கல்யாணம் ஆகலை அப்படின்னா சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருந்து சங்கடகர சதுர்த்தியில் ஹோமம்லாம் நடக்கும். அதில் வந்து கலந்துக்கிட்டு அவங்க பண்ணிட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு தீர்க்கமாக சக்ஸஸ் ஆகுது. அது மக்களே சொல்லுவாங்க. இப்போ நம்ம சொல்கிறத விட இங்கே உள்ள மக்கள் பூரா அந்த வட்டாரத்தில் உள்ள கிராமம் நிறையா கிராமம் இருக்குது இங்கே பக்கத்தில். தேரோட்டம் திருவிழாலாம் நிறையா நடக்கும். இப்போ திருவிழா வந்து எங்களுக்கு சித்ரா பௌர்ணமியில் திருவிழா, சித்ரா பௌர்ணமி திருவிழா வந்து உங்களுக்கு வந்து சித்திரை பௌர்ணமியில் 10ஆம் திருவிழா நடக்கும். அன்றைக்கி தான் சுவாமி தீர்த்தம் ஆடுறது. சுப்பிரமணியர் தான் உற்சவர். இங்கே வந்து உற்சவர் வந்து சுப்பிரமணியர் தான், பிள்ளையார் மூலவர் தான்.
சுப்பிரமணிய வள்ளி தெய்வானோட இருப்பார். அவர் தான் அலங்காரம் பண்ணி காப்பு கட்டி வெளியில் வரையும் கொண்டு வர்றது. வெளியில் தேர் திருவிழா நிறையா நடக்கும். 12 நாள் திருவிழா இங்கே உற்சவம். 12 நாள் திருக்கல்யாணம்லாம் உண்டு. சுப்பிரமணியருக்கு திருக்கல்யாணம், வள்ளி தெய்வான திருக்கல்யாணம் உண்டு. தெப்ப உற்சவம்லாம் வந்து 11ஆம் நாள் தெப்ப உற்சவம். 1ஆம் திருவிழா காப்பு கட்டுறது. காப்பு கட்டுறதுலேருந்து திருவிழா தான் 12 நாளைக்கு. அவங்கவுங்க மண்டபடிதாரங்க வந்து அவங்கவுங்க பண்ணுவாங்க, உபயதாரங்கள்லாம் பண்ணுவாங்க. இந்த 12 நாள் திருவிழா வந்து நிவர்த்தியாக நல்லபடியாக பண்ணி முடிப்போம். நல்லபடியாக திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் வந்து நாங்கள் தான் பரம்பரை அறங்காவலராகவும் நாங்கள் இருக்கோம். எங்களுடைய முன்னோர்கள் இருந்ததுனால, எங்கள் தாத்தாக்கள் இருந்ததுனால அவங்களே வர சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க அப்போ. ஆனால் கோயில் இண்டமெண்ட்டில் சேர்ந்துருச்சு, 48ல் சேர்ந்தது. அதுக்கு பிற்பாடு வந்து நாங்கள் பரம்பரை அறங்காவலர் போட்டு வாங்கி நாங்கள் பரம்பரை அறங்காவலராகவும் இருக்கோம். எங்கள் தாத்தா காலத்துலேருந்து இப்போவும் நாங்கள் தான் பரம்பரை அறங்காவலராக இருக்கோம். இந்து சமயத்துறையும் கட்டுப்பாட்டுலையும் இருக்குது. ரெண்டு பேரும் இணைஞ்சு தான் பண்ணிகிட்டு இருக்கோம். நல்லபடியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். சிறப்பாக நடந்திருக்கு. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவாம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ மகா கணபதகே நீலகண்ட சுவாமினே நமக. வள்ளி தேவசேனா காந்தஸ்மரணம். ஓம் ஸ்ரீ மகா கணபதகே.
இந்த ஸ்தலமானது மிகச்சிறந்த பக்தர்களுக்கு வேண்டியோருக்கு வேண்ட வரங்களை அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றது. பேராவூரணி தொகுதியிலே இவரைதான் நாங்கள் இஷ்ட தெய்வமாகவும் குலதெய்வமாகவும் வேண்டி காரியங்களை தொடங்குகின்றோம். ஒவ்வொரு பிள்ளையார் கோவிலில் திருமணம் நடப்பது அரிது என்று சொல்வார்கள். ஆனால் ஒவ்வொரு முகூர்த்தத்திற்கும் இந்த கோவிலிலே ஆயிரக்கணக்கான திருமணங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் ஒவ்வொருவரும் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பேராவூரணி நீலகண்ட விநாயகரை வந்து நீங்கள் தரிசனம் பெற்று உங்கள் வாழ்வில் அனைத்து செல்வங்களையும் பெறுவதற்கு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த Srinath Bhakti Media வந்து நம்ம கோயிலையும் வெளிப்படையாக கொண்டு வர்றதுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
மேலும் பல ஆன்மீக தகவல்களை காண Srinath Bhakti Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.